நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள முருகானந்தம் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். சித்திரை மாதத்து உழவு பத்தரை மாத்து தங்கம். ஆடி காத்துல அம்மியே பறக்கும். ஐப்பசியில் அடைமழை. கார்த்திகை கார்கோடை. உயிரை கொல்லும் மார்கழி பனின்னு ஒரு சில தமிழ் மாதங்களை வைத்து பருவ காலங்களை நமது முன்னோர்கள் நினைவுக்கு கொண்டு வருவாங்க. ஆனால் எல்லாமே சூழல் சார்ந்த கருத்துக்கள் தான். முற்காலத்தில் இதெல்லாம் பழமொழி கூற்றுப்படி நடந்தது. மாதம் மும்மாரி பெய்தது. சித்திரை வைகாசியில் கடும் வெயில் வெப்பம். புரட்டாசி ஐப்பசியில் பயங்கரமான மழை. தென்மேற்கு வடகிழக்குன்னு இரண்டு பருவ மழைகள். ஆடி மாதம் சரியான காத்து, காத்தடி காலம்னே சொல்லுவாங்க. எல்லாம் மாறிப்போச்சே. இதற்கெல்லாம் யார் காரணம்னு கேட்டு அதற்கு நேரத்தை செலவழிப்பதை விட அடுத்து என்ன செய்யலாம், என்ன செய்யணும், என்ன செய்தால் பழைய பருவகால முறைகள் மீண்டும் நடைமுறைக்கு வரும்னு சிந்திக்கணும். சிந்தித்து செயல்பட நமது நேரத்தை செலவழிக்கலாம். பிளாஸ்டிக் பயன்பாட்டுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. மத்திய மாநில அரசுகள் அறிவுறுத்தினாலும் இன்னும் மக்கள் மத்தியில் இதன் முக்கியத்துவம் பதிவாகலை. முருகானந்தம் சார், நீங்களும் இதை ஒத்துக்குப்பீங்க. இன்னும் பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்துகிறோம். கடை கன்னிக்கு போகும்போது அங்கேயும் இதை பார்க்குறோம், பயன்பாட்டில் இருக்குது. ஆனாலும் ஒரு திடமான முடிவை எடுக்க முடியாத நிலை. தெலுங்கானா மாநிலத்தில் முலுகுன்னு ஒரு மாவட்டம் இருக்காம். அங்கே 1 கிலோ பிளாஸ்டிக் கழிவுகளை கொடுத்தா 1 கிலோ அரிசி இலவசமாக கொடுக்கப்படும் என்ற திட்டத்தை மாவட்ட நிர்வாகம் துவக்கியிருக்கு. மாவட்டத்தில் உள்ள ரேஷன் கடைகள் மூலம் இந்த திட்டத்தை செயல்படுத்துறாங்க. இதற்கு மக்களிடம் நல்ல வரவேற்பான். இலவசம்னாலே நம்ம மக்கள் மனசுல இடம் ஒதுக்குவாங்க அல்லது ஒதுங்கும். அந்த முலுகு மாவட்டத்தில் ஒரு வனவிலங்கு சரணாலயம் இருக்கான். இதை பார்க்கறதுக்கு சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வர்றாங்க போறாங்க. வரும் பார்வையாளர்கள் நிறைய பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்திட்டு அதை அங்கங்கே போட்டுட்டு போயிடுறாங்களாம். இதை சாப்பிட்ற வன விலங்குகளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏன் அவற்றின் உயிருக்கே கூட ஆபத்து ஏற்படுது. இதை தடுப்பதற்காகத்தான் 1 கிலோ பிளாஸ்டிக் கழிவுக்கு 1 கிலோ அரிசி இலவச திட்டம் அங்கே அமல்படுத்தப்பட்டிருக்கு. எப்படிலாம் வேண்டாதவற்றை ஒதுக்க பாடுபட வேண்டியிருக்கு பார்த்தீங்களா முருகானந்தம் சார். பிளாஸ்டிக் சூழலுக்கு கேடு, வனவிலங்குகளுக்கு ஏன் மனிதனுக்கு பல சிரமங்களை உண்டு பண்ணும்னு தெரிந்தும் அதை சகட்டு மேனிக்கு உபயோகிக்கிறது தவறில்லையா? ஏன் இந்த மனித இனம் மட்டும் இவ்வளவு சுயநலத்தோட வாழுதுன்னு தெரியல. 1907ஆம் வருடம் பேக்லைட் என்ற பிளாஸ்டிக் உருவாக்கப்பட்டது. அதற்கப்புறம் மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டிருக்கு. 1950ஆம் ஆண்டு வரை எவ்வளவு பிளாஸ்டிக் பொருட்கள் உற்பத்தியாகி இருக்கு, அதனால் என்ன மாற்றம் என்பதெல்லாம் தெரியாமலேயே இருந்திருக்கு. நமது பூமியில நிலப்பரப்பில் மட்டுமா பிளாஸ்டிக்கின் சீர்கேடு?
கடல்லையும் தான் தினமும் 8 மில்லியன் பிளாஸ்டிக் துகள்கள் கடலுக்கு சென்று அந்த சூழலை சீரழிக்குதான். ஒரு கணக்கு சொல்லப்படுது, 5.25 ட்ரில்லியன் பெரிய சிறிய பிளாஸ்டிக் துகள்கள் இப்போது கடல்ல மிதந்துகிட்டு இருக்குதான். கடல்ல இருக்கும் கழிவுகள்ல 60-90% பிளாஸ்டிக் கழிவுகள் தானா. மனித இனம் எதையும் விட்டு வைக்காது போல இருக்கு. என்ன செய்ய போறோம்? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.